Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode forty-four, Setting Out with a Smile, Farewell Hometown Cocoyasi Village. Open பண்ணா போன பார்ட்ல லூஃபி அர்லாங்க போட்டு தொவ தொவன துவச்சு ஒரு வழியா பஞ்சாயத்தை முடிச்சிட்டான்ல, அவ்வளவுதான். வில்லேஜ் மக்களுக்கெல்லாம் செம ஹாப்பி. ஏன்னா அவங்களுக்கு தான் அர்லாங்க கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிருச்சே. சோ சந்தோஷம் தாங்க முடியாம ஒரே செலிப்ரேஷன் தான். பின்ன எட்டு வருஷமா மோசமான ஒருத்தன் இவங்களை மிரட்டி காசை புடுங்கி குடுக்கலைன்னா கொன்னுட்டு இருந்தான். ஆனா இப்போ அப்படி ஒரு பஞ்சாயத்தே இல்ல. இவங்க இனி சுதந்திரமா யாருக்கு கீழே கட்டுப்பட தேவையில்லை, எக்ஸப்ட் கவர்மெண்ட். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நிம்மதியான சிரிப்பு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒரே என்ஜாய்மெண்ட் தான். அப்ப அங்க ஒரு குட்டி பையன் வருவான். அதான் அவங்க அப்பாவை அர்லாங்கு கொன்னுட்டான்னு அவனை பழி வாங்கணும்னு தெரிஞ்சானே அந்த பையன் தான். அவனுக்கு செம ஹாப்பி. அர்லாங்கோட பார்க்க போய் பார்த்தானாமா, எல்லாம் சுக்கல் சுக்கலா நொறுங்கி போய் கிடந்துச்சு. செம சூப்பர்னு சொல்லி பாராட்டி தள்ளுவான். அண்ட் சண்டே போல அந்த பொடி பையில அந்த இடத்துக்கு கூட்டு வரல. இத பண்ணவன் சூப்பரு, இத யாரு பண்ணா என்னன்னு கேப்பான். அதோ அங்க தின்னுட்டு இருக்கான் பாருன்னு சொல்லி கூட்டத்தை விளக்கிட்டு காமிச்சா ஒரு பெரிய டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு ஒத்த ஆளா அத்தனை பேர்த்தோட சாப்பாடையும் தின்னுட்டு இருப்பான். கொலை பசி. ஆமா, போட்ட சண்டைக்கு கொஞ்சம் திங்க வேண்டாமா? இவன் திங்கிறதுல அந்த கிராமமே பஞ்சத்துக்கு போயிரும் போல. அப்படி ஒரு தீனி எலும்போட கரிய தின்னு தொண்டையில மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுவான். இவனை இப்படி பார்க்கும்போது பொடி பயலுக்கு செம ஷாக்கா இருக்கும். எந்த முட்டா பயலா அர்லாங்க அடிச்சு ஐலாண்டா காப்பாத்தினான்னு. நொஜுக்கோ உன்னாலே நம்ப முடியலையா? எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா இவன் தான் மாஸ்க் காட்டிட்டான்பா. இங்க நம்ம பையன் எலும்போட அந்த கறியை முழுங்கிட்டு அடுத்த சாப்பாடு எங்க இருக்குன்னு வெறியோட தேடுவான். இங்க சஞ்சியும் உசோப்பும் தனியா உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஜோரோ கத்துற சவுண்ட் தான் கேட்கும். என்னன்னா அவனுக்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்களாமா. நார்மலான ஒரு ஆளுக்கு ஜோரோ அளவுக்கு அடிபட்டு இருந்துச்சுன்னா செத்துருக்கலாம் மாட்டாங்க. ஆனா அது சரியாக ரெண்டு வருஷம் ஆகும். ஆனா பையதான் வேற ரகமாச்சே. பட் இருந்தாலும் வலி தாறுமாறா இருக்கும். அவனை கதற விட்டு தச்சுக்கிட்டு இருப்பான் அந்த டாக்டர். ஏன்னா காயம் அந்த அளவுக்கு பெரிய சைஸ் இல்ல. அவன் அந்த கத்த அங்க கத்திட்டு இருக்கான். எந்த ஒரு கவலையும் இல்லாம எரும மாடுங்க மாதிரி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பானுங்க. அந்த டாக்டர் கிண்டல் பண்ணிட்டே தான் தப்பான். அதுவும் எதை வச்சு, கோணூசிய வச்சு. நீ எல்லாம் நிஜமான பைரட்டாடா, ஏன்டா இந்த கத்து கத்துற, வாய மூடுறாம்பான். இதுல உங்க கப்பல டாக்டர் இல்லையான்னு வேற கேப்பாரா. உடனே லூஃபி வந்து நமக்கு அடுத்து மியூசிஷியன் தான் தேவை, என்ன பைரட்ஸ் எல்லாம் பாட்டு பாடிட்டே போவாங்க, உனக்கு தெரியுமா தெரியலன்னா தெரிஞ்சுக்காம்பான். கொய்யால பாட்டு பாடி என்ன சூப்பர் சிங்கர்ல போய் பாட போறியா, ஏன்டா உசுர வாங்குறேன்னு பச்சை பச்சையா திட்டுவான். சரி ஓகேன்ட்டு நமி எங்கன்னு டாக்டர்கிட்ட விசாரிப்பான். ஏன்னா ரொம்ப நேரமா ஆளையே காணோம். டாக்டர் சொல்லிடுவான், அவ இங்க இல்லன்னா கண்டிப்பா அங்கதான் இருப்பான்னு. அட வேற எங்கேயும் இல்ல, பெல்லமரையோட கல்லறைக்கு முன்னாடி சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருப்பா. ஏன்னா இவ ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கிராமத்தை காப்பாத்திட்டாங்க. கூடவே கென்சோவும் இருப்பாரு. கொஞ்ச நேரத்துல நொஜிகோவும் அங்க வந்துருவா. அப்ப நம்ம நமிக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்ப பெல்லமரைய மட்டும் உயிரோட இருந்தா இவள பைரட்டாக வேண்டான்னு சொல்லுவாங்களான்னு கேப்பா. கென்சோ செம காண்டாயி, பைரட்டா கண்டிப்பா பெல்லமரைய அவளோட பொண்ண பைரட்டாக விடவே மாட்டா, அவளை பத்தி உனக்கு தெரியாதாங்கிற மாதிரி கேப்பான். ஆனா நொஜிகோ ஆமா சொல்லுவாங்க, சொன்னா மட்டும் அவ கேட்கவா போறாங்கிற மாதிரி கேப்பா. அவ உடனே ஆமா நான் கேட்கவே மாட்டேன்னு சந்தோஷமா சொல்லுவா. நல்லா அக்கா நல்லா தங்கச்சின்னு சொல்லி அந்த கென்சோ பெல்லமரையவை யோசிச்சு பார்த்து விழுந்து விழுந்து சிரிப்பான். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா, நீங்க ரெண்டு பேரும் பெல்லமரையோட பொண்ணுங்க தான், அதுல எந்த டவுட்டும் இல்ல, நமி மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டா, அதனால இனி எப்படி வாழணுமோ வாழுங்க, அதுவும் உங்க அம்மா மாதிரி. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா பெல்லமரைய நீங்க எடுக்கிற டெசிஷனுக்கு ஓகே தான் சொல்லுவாங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். நமியும் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பா. அப்படியே கட் பண்ணா வில்லேஜுக்குள்ள இன்னும் கொண்டாட்டம் முடியவே இல்ல.
அந்த வீணா போன அர்லாங்க இப்ப இல்ல. அதை நினைச்சு பார்க்கும்போதே இவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஹாப்பினஸ் பிச்சுக்கிட்டு வருது. இங்க நம்ம ஜோரோ நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பான். சஞ்சி வந்து பார்த்துட்டு என்னப்பா காயெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரிப்பானா. அதெல்லாம் பரவாயில்ல, நல்லா சாப்பிட்டு தண்ணி அடிச்சாதான் காயெல்லாம் சரியாகும் ரைட்டான்னு கேட்டா ஆமாம்பா. சரி இந்த பார்ட்டி எப்பந்தான் முடியும்னு கேட்பான். ஏன்னா அர்லாங்க அடிச்சு போட்டு மூணு நாள் ஆச்சாமா, இன்னும் விடாம பார்ட்டி பண்ணிட்டே தான் இருக்காங்க, நிறுத்தின பாடு இல்ல. அவங்க எட்டு வருஷ கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துட்டோமேன்னு என்ஜாய் பண்றாங்க. ஏன் நீ தான் போய் என்ஜாய் பண்ணேன்பா. அந்த டைம் லூஃபி வாயில கையிலன்னு எக்கச்சக்க கறியோட வந்து நின்னு சஞ்சி கிட்ட நீ சொன்ன ஐட்டம் ஏதாச்சும் இதுல இருக்கான்னு விசாரிப்பான். ஆமா இருக்கு என்ன உடனே இது எங்க கிடைக்கும் என்னன்னு விசாரிப்பான். அதெல்லாம் சஞ்சிக்கு தெரியல ஆனான்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டு இருப்பான். ஆனா அதுக்கு முன்னாடியே லூஃபி எஸ்கேப். அட மேட்டர் என்னன்னா பையன் மூணு நாளா விடாம கண்டினியூஸா தின்னுட்டு இருக்கானாமா. சஞ்சி தின்னு முடிச்சிட்டான். அதனால அங்க இருக்க பொண்ணு கிட்ட போய் சீன் போடலான்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பான். இங்க நம்ம ஆளுக்கு சரக்கு காலி ஆயிரும். அதுக்காண்டி போய் ஊத்தி எல்லாம் குடிக்க மாட்டான். அவன் பாட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவான். உசோப்போட அதுக்கு மேல ரவுசு, டேபிளுக்கு மேல டேபிளா அடுக்கி வச்சு நான் தான் கேப்டன் உசோப்பு, வீராதி வீர சூராதி சூரன், என்கிட்ட வந்தா எரிமலையும் பனிமலையாவும் அப்படி இப்படின்னு பயங்கரமா டைலாக் அடிச்சு தண்டோரா போட்டுக்கிட்டு இருப்பான். அதை நம்பி அங்க இருக்க மக்கள்லாம் எனக்கு ஆட்டோகிராஃப் போடுங்க ப்ளீஸ் வாங்க வாங்கன்னு கத்திட்டு கிடப்பாங்க. உடனே அவனுக்கு செம ஹாப்பி. உசோப்பை வச்சு பாட்டு பாடுகிறான்னு சொல்லி யாரு ஃபிஷ் மேன போட்டு தள்ளலாம் நான் தான், கமான் பயங்கரமா சேர பண்ணுங்கன்னு அவன் பில்டப் பண்றத பார்த்துட்டு அந்த புடிப்பையெல்லாம் பேனு பேந்த பேந்த முழிப்பான். நொஜிகோக்கெல்லாம் என்ஜாய் பண்ணி போர் அடிச்சு போச்சு. ஆமா நீ ஏன்டா இன்னும் அந்த டைலாக் அடிக்காம இருக்கேன்னு கேப்பா. என்னன்னு கேட்டா எங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாதா, அப்படி நடந்திருந்தா எங்க அப்பா என் கூட இருந்திருப்பாரேன்னு சொல்லிருப்பியே, ஏன் சொல்லலன்னு கேப்பா. ஃபர்ஸ்ட் அந்த பொடிப்பையிலும் அப்படிதான் நினைச்சானாமா. ஆனா இப்போ அவன் ஃபியூச்சரை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாமா. என்ன ஃபியூச்சர்னு கேட்டா இப்ப நம்ம லூஃபியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து தானே இவங்க எல்லாத்தையும் காப்பாத்தினாங்க. சோ அதனால நாளையில இருந்து அவனோட சொந்த முயற்சியில அவன் ஸ்ட்ராங் ஆக போறானாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி பெரிய சம்பவமா ஒண்ணு நடந்திருக்குல்ல, அது திருப்பி நடக்கவே கூடாது. சோ இப்பத்துல இருந்து இவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் இப்பத்துல இருந்து இவன் பண்ண போறானாமா. அதாவது இந்த வில்லேஜுக்கு சப்போர்ட் பண்ண போறாமா. இப்படி அந்த பையன் தெளிவா பேசுறத பார்த்தோன்னே நொஜிகோக்கு செம ஹாப்பி. ஆனா இந்த வயசுல இதெல்லாம் தேவைதானா? சோ கண்ணத்தை புடிச்சு கிள்ளுவான். அவன் காண்டாயி அவளை பச்சை பச்சையா திட்டுவான். உடனே ஒரே காமெடியா இருக்கும். அப்படியே கட் பண்ணா நம்ம நமிய படுக்க போட்டு டாக்டர் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாரு. என்ன கையில இருக்க டாட்டுவை கத்திய வச்சு அந்த குத்து குத்துனால அதை தான் ரிமூவ் பண்ணி அந்த காயத்தை சரி பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி எல்லாம் அவ பண்ணுவான்னு அவளே எதிர்பார்க்கலையாமா. உடனே டாக்டருக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக். நமி சின்ன வயசுல அந்த அர்லாங்கோட டாட்டூ போட்டு வந்தால, அதுக்கப்புறம் நொஜிகோ கிட்ட சொல்லியிருப்பா, நான் ஒன்னும் அர்லாங்கோட ஃப்ரெண்ட் எல்லாம் இல்ல, எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கவும் செய்யாது, ஆனா இப்ப என்ன ஒரு பைரட்டா மாத்திட்டாங்கன்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுதுருப்பா. அவ கையில டாட்டூ இருக்குன்னு இப்படி ஃபீல் பண்றாள். அதனால நொஜிகோவும் அவள மாதிரியே கை ஃபுல்லா டாட்டூ போட்டுக்குவா. ஏன் என்ன பண்ணிருக்கேன்னு கேட்டா டெக்கரேஷன் ஆமா. சோ இப்ப நீயும் நானும் ஒண்ணுதானே, ஃபீல் பண்ணாத, நான் உன் கூட இருக்கேன்னு சொன்னோன்னே ரெண்டு பேத்துக்கு செம ஹாப்பி. ஆனா இப்ப நமி அந்த டாட்டூ தான் எனக்கு வேண்டாம், ஆனா எனக்கு இன்னொரு டாட்டூ வேணும்னு சொல்லி ஒரு டிசைன் ஒண்ணு கொடுப்பா. அதே நேரம் இங்க ரவுஸ் என்னன்னா உசோப்பு மேல நின்னு பாடுறேன்னு பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருப்பான். கீழே ஜானி ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். அவன் பாட்டுக்கு சில்லறை ஏதாச்சும் போடுங்கன்னு யொசகா கலெக்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்படியே கட் பண்ணா பெல்லமரையோட கலரையில சரக்க ஜென்சோ ஊத்திட்டு இருப்பான். ஏன்னா அவளுக்கு தான் சரக்கு ரொம்ப பிடிக்குமே. அப்ப ஜென்சோ உன் டாட்டர்ஸ் ரொம்பவும் நல்லாவே வளர்ந்துட்டாங்க, அவங்கள பார்க்கும்போது உன்னை பார்த்த மாதிரியே இருக்கும்பா. ஏன்னா அவ ஒரு டைம் மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டா. அப்படித்தான் மெரைன்ல போய் சேர்ந்திருப்பா. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து கென்சோக்கு செம ஹாப்பி. இப்ப என்னன்னா இவங்க லைஃபையே இனிதான் வாழ போறாங்க. ஆல்ரெடி இவங்க ஏகப்பட்ட வேற சாக்ரிஃபைஸ் பண்ணியாச்சு. சோ அதனாலேயே இதுக்கப்புறம் தான் நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க போறோம் அப்படி இப்படின்னு சென்டிமெண்டா பேசிட்டு இருக்கும்போது சோறு இல்லையான்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா லூஃபி கையில இருக்க கறி பத்தலன்னு அடிச்சு திங்கலான்னு காட்டுக்குள்ளேயே வந்துட்டான். வந்தவன் கென்சோவை பார்த்து யாருப்பா யாரு செத்து போனா, இது யாரோட கல்லறைன்னு கேப்பான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி செத்து போயிட்டாங்கன்ன உடனே நான் அவங்களுக்காண்டி ஆழ்ந்த இரங்கலை தெரிஞ்சுக்கிறேன்பா. அப்ப கென்சோ, நமி உங்க கூட ஒரு பைரட்டா வர போறா, அது கண்டிப்பா டேஞ்சரான ஜேர்னியா தான் இருக்கணும். சோ அதனால அவளை பத்திரமா பாத்துக்குங்க. இன் கேஸ் அவளை ஏதாச்சும் கொடுமைப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்க நானே உங்க எல்லாத்தையும் வந்து கொன்றுவேன்பா. டேய் நான் ஏன்டா அதை பண்ண போறேன்னு கேப்பான். நான் சொன்னது புரிஞ்சா இல்லையான்னு கத்துவான். புரிஞ்சு புரிஞ்சு என்ன திடீர்னு வெறிநாய் ஆயிட்டான்னு முழிப்பான். அப்படியே கட் பண்ணா மிட் நைட்டே ஆயிருச்சு. வில்லேஜ் மக்கள்லாம் காட்டுத்தனமா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ரோட்ல படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உசோப்பு அவனோட முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது சாங்க பாடிட்டு இருப்பான். பெருமை பீத்தலாம், ஆனா இவன் பிச்சுக்கிட்டு ஓவரா போய் பீத்திக்கிட்டு இருக்கான். யாரும் கட்டிக்கல, நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அவனுக்கே கடைசியில தூக்கம் சொக்கி அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவான். சோ இப்படி அன்னைக்கு நைட்டு சும்மா ஜம்முன்னு ஜாலியா முடியறதோட நமியோட வீட்டை காட்டுறாங்க. அவ நைட்டு பூரா உட்கார்ந்து அவ ஆட்டைய போட்ட எல்லாத்தையுமே ஒரு மூட்டையா கட்டி அதுல எழுதி வச்சிருவான். நான் இதை இந்த வில்லேஜ்ல விட்டுட்டு போறேன், ஏன்னா இது இந்த வில்லேஜஸ் சேர்ந்தது அப்படின்ட்டு அவ பேரையும் எழுதி வச்சுட்டு அங்க இருக்க பெல்லமரையோட போட்டோ எடுத்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவா. அப்படி பார்க்கும்போது சில பல பிளாஷ்பேக் வரத்தானே செய்யும். அப்போ சின்ன வயசுல அவங்க அம்மா அவங்களுக்காண்டி வெரைட்டி வெரைட்டியா டிஷ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்திருப்பாங்க. எதுக்குன்னா அன்னைக்கு தான் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணாங்களாமா, அதை செலிப்ரேட் பண்ண. அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். சோ இப்படி லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் என்னாச்சு, வில்லேஜ்ல பயங்கரமான புயல் அடிச்சு அவங்க தோட்டம் மொத்தமும் அழிஞ்சு போச்சு. குட்டி பொண்ணுங்க ரெண்டு பேரும் தேம்பி தேம்பி அழுவாளுக. வெள்ளமரையே தான் ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் பிரேவான பொண்ணுங்க, மறுபடியும் அது எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்னு சொல்லி ஆறுதல் சொல்லியிருப்பா. அதுக்கப்புறம் கூட அவங்க லைஃப் சந்தோஷமா தான் போச்சு. நமி சீச்சாட்டு நல்லா வரைவால, அதை பார்த்தே பெல்லமரை அசந்து போயிட்டா. ஆனா இப்ப லேண்டோட மேப்பையுமே வரைய ஆரம்பிச்சிட்டாலாமா. கேட்டா நேவிகேஷனுக்கு படிக்கிறேன்பா, ஏன்னா அதுதான் அவளோட ஆசையாமா. அப்படி அதுக்கு நல்லா படிச்சு இந்த உலகம் பூரா சுத்தி நான் பார்த்ததெல்லாம் வச்சு வேர்ல்டு மேப்பே வரைய போறேன்பா. அதுக்கான முதல் ஸ்டெப் தான் இவங்க ஐலாண்டு. சோ பெல்லமரையெல்லாம் பாராட்டி தள்ளியிருப்பா. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து அந்த ஃபர்ஸ்ட் மேப்பையும் எடுத்து வச்சு ரொம்ப சந்தோஷப்படுவாளா. அப்ப பெல்லமரையா அவளை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். அப்புறம் என்ன, அவ மனசுக்குள்ள இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. எல்லாமே முடிஞ்சு போச்சு, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃப்ரீ ஆயிருக்கும், எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்துச்சு, நம்ம எதை நினைச்சு வாழ்றோமோ அது கண்டிப்பா நடக்கும், அதுவும் நல்லபடியா. இப்ப எல்லா வில்லேஜஸுமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் இப்ப அந்த ஐலாண்டை விட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன், அது ஓகேவா? இங்க இருக்க மக்கள் எல்லாம் ரொம்ப நல்லவங்க, ஸ்ட்ராங்கானவங்களும் கூட, அதனால அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த எட்டு வருஷத்துக்குள்ள நான் ஏகப்பட்ட மேப் வரைஞ்சிருப்பேன், ஆனா இதுதான் நான் வரைஞ்ச ஃபர்ஸ்ட் மேப் அண்ட் இது மட்டும் தான் இப்ப இருக்காமா. இதுக்கு முன்னாடி அந்த லூசு பையன் அர்லாங்குக்கு வரைஞ்சு கொடுத்துட்டு இருந்தா, ஆனா இப்ப அப்படி இல்ல, நான் எனக்காண்டி சார்ட்ஸ் எல்லாம் வரைய போறேன்பா, அதுக்காகவே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த உலகத்தையே டிராவல் பண்ண போறேன், ஏன்னா இதுதான் என்னோட கனவு. ஆனா எப்ப இந்த ஐலாண்டுக்கு திருப்பி வருவான்னு அவளுக்கே தெரியல, ஏன் வராம கூட போலாங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாளா. இது எல்லாத்தையுமே பெலமரையை கேட்டுட்டு சந்தோஷப்படுற மாதிரியே இருக்கும். இது எல்லாமே அவ இமேஜினேஷன் தானே, டப்புன்னு மறைஞ்சிருவா. அப்புறம் பெலமரையோட போட்டோவை பார்த்துட்டு அப்படியே ஃபீலிங்கோட டோரை திறக்க வருவா. அந்த டைம் யாரோ இவளை புடிச்சு தள்ளுவாங்க. ஆனா பின்னாடி பார்த்தா யாருமே இல்ல. அதாவது பெல்லமரையவே அவளை போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புற ஒரு ஃபீலிங். அப்புறம் என்ன சந்தோஷப்பட்டுட்டு கிளம்பிடுவா. கட் பண்ணா நம்மளால கப்பல்ல எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு ரெடி ஆகுறானுங்க. சொல்ல போனா இப்போதைக்கு அவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்கு. உசோப்புக்கு இந்த ஐலாண்டை விட்டு போறதுக்கு கொஞ்சம் கவலை தான். ஏன்னா கொஞ்ச நாள் தான் இங்க இருந்தாங்க. ஏகப்பட்ட மெமரிஸ். கரெக்டானு கேட்டா லூஃபிக்கும் செம ஹாப்பி. அப்படியே இந்த ஜானியையும் யொசகுவியும் காட்டுறாங்க. அவனு ரெண்டு பேரும் நீங்க எங்களுக்கு பண்ண ஹெல்ப்புக்கு நாங்க ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப நாங்க மறுபடியும் பவுண்டி ஹண்டர் ஆக போறோம். அதனால நல்லபடியா போயிட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம எங்கேயாச்சும் மீட் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. சரி ரைட்டு, நீங்களும் நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பலான்ட்டு எல்லாம் ரெடி ஆவாங்க. எல்லாமே ஓகே. ஆனா நமிய மட்டும் காணோம். உடனே ஜோரோ ஒரு வேலை அவ வரலையோ என்னமோமா. சஞ்சிக்கு சம காண்டாவும். மறுபடியும் நமி வரலையா, ஏன்டா என்ன பஞ்சாயத்துன்னு கத்து கத்து கத்துவான். உசோப்புக்கும் ஒரு அளவும் புரியல. ஏன்னா அவ கோலே அவ வில்லேஜ காப்பாத்துறதான், அதையே காப்பாத்தியாச்சு. ஆனா இப்பவும் அவளுக்கு பைரட்டாக புரியலனா என்னவா இருக்கும், ஒன்னும் புரியலையேன்னு பயங்கரமா யோசிப்பான். ஆனா சஞ்சி தான் வேற லெவல்ல கத்திட்டு இருப்பான். நமி மட்டும் போட்ல வரல, தொண்ணூத்தெட்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் நானும் வரமாட்டேன்டாமா. உடனே லூஃபி என்னடா ஓவரா கத்துற, எனக்கு மட்டும் என்ன இன்ட்ரெஸ்டா, நான் தேடிட்டு இருந்த சாப்பாடு எனக்கு கிடைக்கவே இல்ல, அப்ப நான் எவ்வளவு ஃபீல் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு அவன் கஷ்டத்தை சொல்லி புலம்பிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க வில்லேஜ் மக்கள்லாம் எங்க நமி போனா அவ ஆளையே காணுமேன்னு பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இங்க கென்சோ கத்திட்டு இருப்பான், எது நூறு மில்லியன் பெரிச விட்டு போறாளான்னு. அதான் லெட்டர் எழுதி வச்சுட்டு போனால அதை நொஜுக்கும் படிச்சு பார்த்துட்டு எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருப்பான். அவ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே இங்க விட்டுட்டு போனானா அவ எப்படி வெளியில ஜாலியா சுத்த முடியும்? இத கேட்டா நொஜுக்கோ அதெல்லாம் கவலை இல்ல, அவளுக்கு இன்னும் எவ்வளவு தேவையோ அதை ஆட்டையா போட்டுக்குவா. என்ன ஒரு பஞ்சாயத்து, அவ ஒரு டைம் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் மாத்துறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம், அதனால ஒண்ணும் பண்ண முடியாதும்பா. அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப கவலை, என்ன நமிக்கு இவங்க ஒரு டெங்கு கூட சொல்லலையே. இத சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு சஞ்சி தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பான், ஐ வந்துட்டா வந்துட்டான்னு. யாரு வந்தா என்னன்னு கேட்டா அத்தனை பேருமே பார்த்துட்டு ஷாக் ஆவாங்க. வேற யாரு, நமி தான். சும்மா ஸ்டைலா வந்து நின்னுகிட்டு கப்பலை எடுங்கடா, ஏன்டா லேட் பண்றீங்கன்னு ஓடி வருவான். கென்சோலாம் என்ன நம்ம thank you சொல்றதுக்கு முன்னாடி அவ எஸ்கேப் ஆயிருவா போல, அதுக்கு நம்ம விடக்கூடாதுன்னு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க. அங்க ஜோரோ நங்கூரத்தெல்லாம் எடுத்து கப்பலை மூவ் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருவான். கப்பலும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவளும் வேகமா ஓடி வந்துட்டு இருக்கா. நாங்க இன்னும் அவளுக்கு ப்ராப்பரா thank you சொல்லவே இல்லையே, அவ ஏன் இப்படி பண்றா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவாங்க. அதுலயும் கென்சோலாம் என்ன ஆனாலும் சரி நான் அவளை விடவே மாட்டேன்னு குறுக்கால வந்து நிப்பான். இப்படி ஒரு நிலைமையில கூட்டிட்டு போலாமான்னு நம்ம பையலுக்கு டவுட். ஆனா இது அவளோட முடிவாச்சே, நம்ம என்ன பண்ண முடியும்? அங்க வில்லேஜ் மக்கள்லாம் அவளை தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா எல்லா கேப்லயும் சும்மா சர்ரு சர்ரு சர்ருன்னு பூந்து பூந்து யாரு கையிலயும் சிக்காம அப்படியே ஒரு ஜம்பா போடுவா. அத்தனை பேருமே பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆயிருவாங்க, என்ன இப்படி எஸ்கேப் ஆயிட்டாளேன்னு. அதுக்கப்புறம் சேஃப்டியா கப்பல்ல போய் லேண்ட் ஆயிருவா. அதுக்கப்புறம் போஸ் எல்லாம் கொடுப்பாளா, ஏன் அப்படி போஸ் கொடுக்குறான்னு அப்படியே லுக் விடுவாங்க. அவ லைட்டா அவ டி ஷர்ட்டை தூக்குவா. உள்ளுக்குள்ள இருந்து ஏகப்பட்ட பர்ஸ் தொப்பு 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 தொப்புன்னு கீழே விழும். என்னடான்னு பார்த்தா அந்த கூட்டத்துக்குள்ள எல்லாம் பூந்து பூந்து ஓடி வந்தால அது எல்லாமே பர்ஸ் அடிக்க தான். எரிச்சுக்கிட்டே போயிட்டு வரேன் டேக் கேரும்பா. எல்லாம் பச்சை பச்சையா திட்டுவாங்க, அட சண்டாளின்னு.
ஏன்னா அவளுக்கு திருடுறதானே ரொம்பவும் பிடிக்கும், அதையே பண்ணிட்டு வந்துட்டா. நம்ம பயலுக பார்த்துட்டு இவ இன்னும் மாறல, யாருக்கு தெரியும் திருப்பியும் நம்மள எப்ப ஏமாத்துவான்னு தெரியலையே, கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் பானுங்க. சஞ்சிக்கும் லூஃபிக்கும் சிரிப்பா வரும். நமி அப்படியே ஊர் மக்களை பாத்துக்கிட்டு இருப்பா. அவங்க எல்லாம் கத்திக்கிட்டே நிப்பாங்க, இங்க வா, ஒழுங்கா எங்க வாலெட்டை கொடுத்துரு, உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்னு. அவங்களுக்காண்டி அங்க நூறு மில்லியன் பெரிச வச்சுட்டு கிடைக்கிற சில்லறைய ஆட்டையை போட்டு வந்திருக்கா. எல்லாம் ஒரு ஃபன் தானே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே வில்லேஜ் மக்கள்லாம் திருப்பியும் வாங்க, உங்களுக்காண்டி நாங்க காத்துட்டு இருப்போம், நல்லபடியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்களா. லூஃபி அண்ட் ஆட்டா காட்டுவான். அந்த டைம் அந்த கென்சோ சொன்னது மட்டும் தனியா கேட்கும், நான் சொன்னதை மட்டும் என்னைக்கும் மறந்துடாதேன்னு. அதான் லூஃபி அழாம பத்திரமா பாத்துக்க சொல்லிருப்பான்ல. உடனே நம்மளும் தம்ஸ் அப் காட்டுவான். அதுக்கப்புறம் நமி நான் கண்டிப்பா திரும்பி வருவேன், டாடா பை பைன்னு சொல்லி கத்துவா. அப்புறம் என்ன எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. ஆனா நமி போறாளேன்னு கொஞ்சம் கவலை தான். சோ இப்படி எல்லாம் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் ஒரு பேப்பர் ஒண்ணு கொடுப்பாரு. அதான் நமி போட சொன்ன டாட்டூ டிசைன். அது என்னடான்னு பார்த்தா டேஞ்சரின் சிம்பிள். சரி அவங்க அக்கா மாதிரி அவளும் போட்டுக்கிட்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கென்சோ தலையில விண்டுமில் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பானே, அது எங்கன்னு நுச்சுக்கோ கேப்பா. உடனே விழுந்து விழுந்து சிரிப்பாரு. இதுக்கப்புறம் அது தேவையில்லையாமா. இங்க நமி போகும்போது பெலமரையோட கல்லறைய பாத்துக்கிட்டே தான் போவா. கண்டிப்பா திரும்பி நான் வருவேன்னு வேற சொல்லுவா. அப்போ கென்சோ பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பாப்பானா. நமி குட்டி குழந்தையா இருக்கும்போது கென்சோவோட டெரரான மூஞ்ச பார்த்து தேம்பி தேம்பி அழுதுருப்பா. உடனே அவளை சிரிக்க வைக்கணுங்கிறக்காக தான் தலையில அந்த வீலையே மாட்டியிருப்பான். அதை பார்த்து நமியும் சந்தோஷப்பட்டு பயங்கரமா சிரிச்சிருப்பான். ஆனா இப்பதான் பெரிய பொண்ணாயிட்டாலே இனிமேட்டு அது எதுக்கு? அப்படியே நம்ம பெலமுறையோட கல்லறைய காட்டுறாங்க. அங்க டேஞ்சரின் பழத்தோட அந்த வீலு சுத்திட்டு இருக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.